அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் காணக்கூடிய அனைவருக்கும் urchagam tv சார்பாக வாழ்த்துக்கள். இன்று 17/11/2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை. குளிகை 1:30 3 மணி வரை. யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனைகள் தடங்களாகவே இருந்துகிட்டே இருக்கா? உங்களுக்கு யாராவது எதிர்மறையான விஷயங்களை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா, கவலைப்படுறீங்களா? உங்களுக்கு பயமே வேண்டாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில எதிர்மறையான பிரச்சனைகள் இருந்தால் கூட அனைத்திற்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இன்று தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக நற்பலன் கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். செயல்திறன் மூலமாக நல்ல பெயரை பெற்று மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான நேர்மறையான உணர்வுகளை துணையுடன் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பாதுகாப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இறங்கலாம். இன்று நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை கழிப்பீர்கள். இதனால் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் உங்களுக்கு காணப்படும். எனவே வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி அடைய வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். இன்று விரைந்து முடிவெடுக்கக்கூடிய மனநிலை உங்களிடம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். சக பணியாளர்களோடு நல்லுறவு காணப்படும். அலுவலகத்தில் விருந்து அல்லது விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா ஒன்றை பற்றி துணையுடன் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பு உயர வாய்ப்புள்ளது. பிரியமானவருடைய விழாவில் கலந்து கொள்ள பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அன்றாட செயல்களை கையாளும் போது அதிகமான கவனம் வேணும். மன அமைதி பெற தியானத்தில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் காணப்படுவதால் பணிகளை உங்களால் குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு உங்களிடம் பணம் காணப்படாது. இன்று தேவையற்ற செலவுகள் ஏற்படும் என்பதால் இதனால் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. சளி அல்லது இருமல் போன்ற ஒவ்வாமை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையோடு காணப்படுவீர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் இருக்காது. பணிகளை திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில் இன்று தடைகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சுமாரான பலன்களையே கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான கடுமையான முயற்சிகள் தேவைப்படுகிறது. திறமையாக பணியாற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இது இருவருக்கும் இடையிலான நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்திற்காக தேவையற்ற வகையில் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் அதிகமான கவனம் வேண்டும். உணவு ஒவ்வாமை காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைகிறது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு முக்கியமான முடிவுகளாகவே அமையும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் மிகுந்த திருப்தி கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் அன்பு மேலும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். அதிர்ஷ்டமான நல்வாழ்வு காணப்படும். வருமானமும் இன்று சேமிப்பும் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சாதகமானதாக கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாளாக அமைகிறது. வெற்றி பெறுவதற்கான உறுதி இன்று உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடைய நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பணியிட சூழ்நிலை சாதகமானதாக இருக்கும். எனவே குறித்த நேரத்திற்கு முன்பே கொடுத்த பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை கையாளுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதுமான பொருளாதார பாதுகாப்பு காணப்படலாம். இன்று கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது மன உளைச்சல் காணப்படலாம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுடைய மனதிற்கு சற்று ஆறுதலை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் ஏற்படலாம். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்காது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும் போது அமைதியாகவும் நயமாகவும் பேச வேண்டும். குடும்ப பிரச்சனை சம்பந்தமான சில பேச்சுவார்த்தைகள் காரணமாக உறவில் சிக்கல் ஏற்பட்டு நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று திருப்திகரமானதாக இருக்காது. செலவுகள் அதிகமாக காணப்படுவதன் காரணமாக சேமிப்பது இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஓய்விற்கான நேரம் குறைவாக இருக்கலாம். கால்வலியால் அவதிப்பட நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று உங்களுடைய செயல்களில் தாமதம் ஏற்படும் நாளாக அமையலாம். இன்றைய சவால்களை சந்திக்க நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலை காரணமாக பணியில் ஆர்வம் குறைந்து காணப்படலாம். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது அவசியம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். பணம் கரையக்கூடிய நாளாக அமையலாம். பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க முடியாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையிடத்தில் இன்று நல்லுறவை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப நலனிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல் நலம் திருப்திகரமானதாக இருக்காது. அதற்கு செலவு செய்ய நேரிடும் என்பதால் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை உருவாகலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று உங்களை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பேச்சுவார்த்தையின் மூலமாக மோதலை தவிர்க்க வேண்டியது நல்லது. பொறுமையுடன் இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக மாட்டீர்கள். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாள் உகந்த நாள் அல்ல. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் ஓய்வாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.